அது எப்படி கேக்குறதுன்னு தெரியல, ஆனா கேட்டுதான் ஆகணும்.
இதே தான் சொல்லுவேன். எப்ப பார்த்தாலும் எப்படி கேட்கறது எப்படி கேட்கறது, ஆனா கேட்டுருவேன்.
ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு சார்.
என்ன குடிச்சதுல போய்
எப்படி சொல்றது, பெண்கள் வந்து வெளிப்படையா பேசுவாங்களா? உணர்ச்சிகள் அதிகமா பெண்களுக்கு வருமா இல்ல ஆண்களுக்கு வருமா? இது வந்து பெண்கள் வாய் விட்டு பேசுவாங்களா இல்ல ஆண்கள் வந்து கூப்பிடுவாங்களா?
என்னன்னு கூப்பிடுவாங்களா?
அது வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு ஆண்கள் பாக்குறாங்க, அவங்களுக்கு உணர்ச்சிகள் தூண்டுதல் ஆகுது, வாங்க போலாம் பெட்ரூம்ங்கிட்ட பெண்கள் கூப்பிடுவாங்களா இல்ல ஆண்கள் கூப்பிடுவாங்களா?
சரி சார், நேயர்களே, இந்த அம்மா கேட்குற கேள்வி வந்து உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, எனக்கு புரிஞ்சிச்சு நான் சொல்றேன் கேளுங்க. மாசத்துக்கு ஒரு முறை, 6 மாசத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற ஆண்களும் இருக்காங்க. ஒரு சில ஆண்கள் கல்யாணம் பண்ணி இன்னும் முதலிரவே பண்ணாம பொண்டாட்டிகிட்ட படுக்கவே முடியாம 2 வருஷம் 3 வருஷம் என்கிட்ட வராங்க.
அப்படி கூட இருக்காங்களா சார்? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் SAHANA. இது Doctor Palani YouTube channel. நேயர்களே வணக்கம். நேயர்களே, இன்னைக்கு நான் வந்து எதை பத்தி கேட்க போறேன் அப்படின்றது வாங்க நம்ம நேரா doctor எடுக்கிட்டு போய் தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறம்மா, நீ நல்லா இருக்கிறியா?
சூப்பரா இருக்கேன் சார்.
சந்தோஷமா, மகிழ்ச்சிமா. சொல்லுமா, என்னம்மா கேட்க போற?
அது எப்படி கேட்கறதுன்னு தெரியல, ஆனா கேட்டுதான் ஆகணும்.
இதே தான் சொல்லுவேன். எப்ப பார்த்தாலும் எப்படி கேட்கறது எப்படி கேட்கறது, ஆனா கேட்டுருவேன். ஆனா எப்படி கேட்கறது எப்படி கேட்கறது,
அது ஒரு மாதிரி எப்படி ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு சார்.
என்ன குடிச்சதுல போய் நேயர்களுக்கு நீங்க எப்பவுமே வந்து SAHANA எது கேட்டாலும் நச்சு நச்சுன்னு கேட்கறேன்னு ஒரு ஆளுன்னு முடிவு பண்ணி வச்சுக்கிறாங்க.
அது நேயர்களுக்கு தெரியும் SAHANA வந்து உங்களுக்காக பேசுறோம் அப்படின்ட்டு.
அப்புறம் ஏன் நீ வெக்கப்பட்டுக்கின்னு எப்படி கேட்கறது எப்படி கேட்கறது கேட்டுதான் அவனை கேளு.
சரி சார், ஓகே. இப்போ வந்து ஆண் பெண் வந்து உடல் உறவு வச்சுக்காங்க இல்லையா? பட் பெண்களுக்கு உணர்ச்சிகள் அதிகமா தூண்டுதல் ஆகுமா இல்ல ஆண்களுக்கு அதிகமா தூண்டுதல் ஆகுமா?
சரி,
அந்த எப்படி சொல்றது, பெண்கள் வந்து வெளிப்படையா பேசுவாங்களா? இப்ப வந்து ஆண்கள் பெண்கள் உணர்ச்சிகள் அதிகமா பெண்களுக்கு வருமா இல்ல ஆண்களுக்கு வருமா? இது வந்து பெண்கள் வாய் விட்டு பேசுவாங்களா இல்ல ஆண்கள் வந்து கேட்பாங்களா, கூப்பிடுவாங்களா?
என்னன்னு கூப்பிடுவாங்களா?
ஐயோ, இது இப்படி கேட்டா இப்படி இடக்க முடியுதா கேட்டா நான் என்னத்த சொல்றது?
நீ ஒழுங்கான பதில் சொல்லாம நான் சொல்ல முடியும்.
இல்ல சார்.
பெண்களுக்கு உணர்ச்சி அதிகமா ஆண்களுக்கு உணர்ச்சி அதிகமான்னு கேட்டா நியாயமான கேள்வி.
ஆமா,
அப்புறம் ஏதோ கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களா, அதை விளக்கமா சொன்னா புரியும்.
அதாவது வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு ஆண்கள் பாக்குறாங்க, அவங்களுக்கு உணர்ச்சி தூண்டுதல் ஆகுது, பட்டு வாங்க போலாம் பெட்ரூம்ங்கிட்ட பெண்கள் கூப்பிடுவாங்களா இல்ல ஆண்கள் கூப்பிடுவாங்களா?
சரி, ஓ பெட்ரூமுக்கு வந்து ஆம்பளைக்கு கூப்பிடுவாங்களா பெண்கள் கூப்பிடுவாங்களான்னு கேள்வி கேட்கிறேன்.
ஆமா
சார் நேயர்களே, இந்த அம்மா கேட்குற கேள்வி வந்து உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, எனக்கு புரிஞ்சிச்சு நான் சொல்றேன் கேளுங்க. ஆண்களுக்கு அதிகமா உணர்ச்சி இருக்குமா, பெண்களுக்கு அதிகமா உணர்ச்சி இருக்குமா செக்ஸ்ல? இது கேட்குற முதல் கேள்வி. ரெண்டாவது, கணவன் மனைவி இம்பார்ட்டன்ட், நல்லா சொல்ற புரிஞ்சுங்க. கணவன் மனைவி நான் சொல்றது கட்டில் அறையில வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பெண்கள் அழைத்து போவாங்களா இல்ல ஆண்களை அழைத்து போவாங்களா? அதாவது ஆண்களுக்கு அதிகமா ஆர்வம் இருக்குமா பெண்களுக்கு? யாரு கட்டிலுக்கு அழைத்து போவார்கள் அப்படிதான் கேள்வி கேட்கிறாரு. நம்ம யார் வந்து கட்டிலுக்கு முதல்ல கூப்பிடுவாங்க
ஆமா சார், கூப்பிடுவாங்க.
ஆமா, ஏன்னா
ஆம்பளையா பொம்பளையா, கணவனா மனைவியா அப்படின்ட்டு.
நீ கூப்பிடுவியா நானா இல்ல நான் கூப்பிடுவேன், அப்படியே அப்படியே எப்படி சொல்ல கூச்சப்பட்டு இருப்பாங்களா, இல்ல பட்டுன்னு வந்து ஆண்கள் பேசுவாங்களா இல்ல பெண்கள் பேசுவாங்களா?
பெரும்பாலும் பெண்கள் வந்து அப்படி கூட மாட்டாங்க. பெரும்பாலும் குடும்ப பெண்கள் 100 பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு பர்சன்டேஜ் சொல்றேன். 100% இருக்காங்க அப்படின்னா 15% பெண்கள் வந்து நேச்சுரலா ஆண்கள் மேல ஆசைப்பட்டு வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. வாங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படை தன்மை உள்ள பெண்கள் உண்டு. 85% பெண்கள் அப்படி கூட மாட்டாங்க. குடும்ப பெண்கள் எங்க வந்து கணவனை நம்ம அடிக்கடி தொந்தரவு பண்ணா அவர் எது மனசுல ஏதாவது ஃபீல் வருமோன்னு சில பெண்கள் அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு சில பெண்கள் கணவனுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும், பாசத்தை கொடுக்கணும், அன்பு கொடுக்கணும், நம்மளை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாதுன்றதுக்காக எந்த நேரமும் அவங்க கூட ஒரு பாசமாவே இருக்கணும்னு ஒரு ஐக்கியத்திலே இருப்பாங்க. அவங்க எப்பவுமே வந்து செக்ஸில் வந்து ஈடுபடணுன்ற ஒரு ஆசைகள் இருக்கும். அது மாதிரி சில பெண்கள்லாம் உண்டு. ஆனால் பெரும்பாலும் பெண்கள் வந்து டக்குன்னு எடுத்த உடனே வான்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட்டா கணவனுக்கு ஒரு ஃபீல் வந்துடக்கூடாது, நான் அடிக்கடி இந்த அம்மா அப்படி பேசுது அப்படின்னு சொல்லி ஃபீல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்றவங்களும் இருக்காங்க பெண்கள். ஆனால் நிறைய மனசுல ஆசை வச்சுக்குவாங்க. இப்போ SAHANA கேள்வி என்னன்னா, பெண்களுக்கு அதிகமாக உணர்ச்சி வருமா, ஆண்களுக்கு அதிகமாக உணர்ச்சி வருமா? இதுதான் வந்து பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் அதிகமாக உணர்ச்சிகள் வரும். பெண்களுக்கு உணர்ச்சிகள் வந்துச்சு அப்படின்னா அடங்காது. பெண்கள் உணர்ச்சி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆசை வந்து பெண்கள் ஆசை கடல் போன்றது. எவ்வளோ பெரிய நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஒரு முறை இருந்தாலும் ஓகே, 2 முறை செய்ய சொன்னாலும் ஓகே, 3 முறை இருந்தாலும் ஓகே, பகல் இருக்க சொன்னாலும் ஓகே. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுக்கு அளவே இல்லை. போதும் விடுன்ற அளவுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னா தான் அவங்க விடுவாங்களே தவிர அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் sex பண்ணலாம். அதனால் பெண்கள் ஆசை வந்து கடல் போன்றது, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆண்கள் ஆசை கடுகு போன்றது. நம்ம வானலை வச்சு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் சூடாக இருக்கும், கொஞ்சம் கடுகு போட்டோம்னா கொஞ்சம் நேரம் சேர்ந்து கடுகு விட்டு விட்டு வெடிச்சிடும், முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிற ஆண்கள்லாம் அப்படிதான் இருக்காங்க. சீக்கிரமாக விந்து வெளியேறிடுது, ஒரே நிமிஷத்துல விந்து விட்டுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, மார்புத்தம் சுவைக்கிறாங்க. இப்படிலாம் sex பண்ணினே இருக்கும் போது லீக் ஆயிடுது. உறுப்பு உள்ள வைக்கணும்னு அவசியமே இல்லை. உறுப்பு உள்ள வைக்கிறதுக்கு முன்னாலே, பெண் உறுப்புல செலுத்துறதுக்கு முன்னாலே அவருக்கு விந்து அவுட் ஆயிடுது. அது மாதிரி ஆண்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி ஆண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மனைவி கிட்ட பெரும்பாலும் அன்பா பேச மாட்டாங்க, பாசமா பேச மாட்டாங்க. SAHANA கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சிகள் யாருக்கு அதிகமா இருக்கும், பெண்களுக்கா ஆண்களுக்கா அப்படின்னு. ஆண்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சிகள் அதிகம் தான். ஆனா விந்து விட்டுட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், உங்களுக்கு உணர்ச்சி வராது. சில வீட்டுல பாத்தீங்கன்னா கணவன் வந்து ஒரு நைட்டுக்கு ஒரு முறை செய்யற ஆண்களும் இருக்காங்க, ஒரு நைட்டுக்கு 2 முறை செய்யற ஆண்களும் இருக்காங்க, வாரத்துல 3 நாள் 4 நாள் sex பண்ற ஆண்களும் இருக்காங்க, மாசத்துல 10 நாள் 15 நாள் sex பண்ற ஆண்களும் இருக்காங்க. ஒரு சில வீட்டுல மாசத்துக்கு ஒரு முறை, 6 மாசத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற ஆண்களும் இருக்காங்க. ஒரு சில ஆண்கள் கல்யாணம் பண்ணி இன்னும் முதலிரவே பண்ணாம பொண்டாட்டிகிட்ட படுக்கவே முடியாம 2 வருஷம் 3 வருஷம் என்கிட்ட வராங்க.
அப்படி கூட சார்?
ஆமாம்மா.
2 வருஷம் 3 வருஷம் எப்படி இருக்காங்க?
ம். பெரும்பாலும் தாய் தகப்பன், அப்பா அவங்க அம்மா, பொண்ணுடைய அப்பா அம்மா, பையனுடைய அப்பா அம்மா நம்மள இட்டுன்னு வராங்க. நான் ரெண்டு பேருக்கும் நாடி பிடிச்சி பார்க்குறேன். அந்த பொண்ணுக்கு எந்த குறையுமே இல்லை. இந்த தம்பி மட்டும் பார்த்தீங்கன்னா திருமணமாகி 3 வருஷம் ஆச்சுன்னு பொண்டாட்டிகிட்ட படுக்கல.
ஏன் அது என்ன காரணம்?
எவ்வளோ கொடுமை. அதுதான் சொல்ல வரேன். ஆம்பளைங்க அது மாதிரி இருக்கானுங்க.
ம்.
ஆம்பளைங்க பெரும்பாலும் ஆம்பளையாவே இல்லை. 50% ஆம்பளைங்க நல்லா இருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
50% ஆம்பளையே இல்லை, பொண்டாட்டிட்டு சரியா படுக்கிறதே இல்லை, படுத்தாலும் திருப்தி இல்லை, உறுப்பு சின்னதாக இருக்கு, விரைப்பு வரமாட்டேங்குது, வீரியம் வரமாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது. இது மாதிரி நிறைய பேர் ஆம்பளைங்க தான் இருக்கிறாங்க. அது மாதிரி ஆம்பளைங்க தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஆம்பளைக்கு அதிக உணர்ச்சி வருமா பொம்பளைக்கு உணர்ச்சி வருமானா ஆம்பளைக்கு தான் வரும். கட்டி பிடிச்ச உடனே உணர்ச்சி வந்துடும். பெண்களுக்கு உச்சக்கட்டம் அடையிற போது தான் அவங்களுக்கு உணர்ச்சி அடங்கும். ஆனால் பெரும்பாலும் ஆண்கள் அது மாதிரி இல்லைன்னு சொல்ல வரேன். கட்டிலுக்கு கூப்பிட்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா, யார் அதிகமாக கூடுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தெரியலையே.
இதானமா கேள்வி கேட்டேன். நீ ஏன் சொல்ல, உன்னுடைய மனசுல பட்ட சொல்லலாம்.
எனக்கு
ஆம்பளைங்க அதிகமாக கூடுவாங்களா பொம்பளைங்க அதிகமாக கூடுவாங்களா?
நீங்க தான் doctor, நீங்க தான்.
நான் டாக்டருமா, நீ ஒரு பொதுவாக ஒரு பெண்ணா சொல்லலாம்.
ஆமா சார், பொதுவாக எனக்கு தெரியாது சார்.
தெரியவே தெரியாது அந்த பொண்ணுக்கு, ஒன்றும் தெரியாத பொண்ணு இது, ஒன்றுமே தெரியாதுங்க.
ஆமா.
சரி, பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சொல்கிறேன், மகாலட்சுமி மாதிரி. இப்போ சொல்கிற வார்த்தை தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மனநிலை பொறுத்த வரைக்கும், நான் குடும்ப பெண்களை பற்றி சொல்கிறேன். அவங்க மனநிலை பொறுத்த வரைக்கும் கணவனுக்கு கட்டுப்பட்டவங்க. கணவன் கூப்பிட்டா கண்டிப்பாக ரெடி, கணவன் வேணான்னா வேணாம். இதுதான் வந்து ஒவ்வொரு இல்லத்துலையும் இருக்குது. கணவன் ஆசைப்பட்டாருன்னா அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஆனால் மனைவி அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா கணவன் மேலே ஆசைப்பட்ட மனைவி இருக்காங்க, ஆனால் கூப்பிடுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. ஒரு பெண் நிலை எப்படி பெண்மைன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் கூச்சப்படுவாங்க. ஆனால் அது கணவன் மனநிலை அறிந்து அவர் ரெடியாகி சந்தோஷமா இருக்கலாம் இருக்காங்க. நான் எவ்வளோ பேர் நம்மகிட்ட பேஷண்ட் வராங்க, சொல்கிற கம்ப்ளைண்ட் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான் அதிகமாக சொல்கிறது என்னன்னு கேட்டால், எனக்கு விந்து உடனே வந்துடுது, எங்கள் மனைவியை திருப்திப்படுத்த முடியல, எங்கள் மனைவி கூப்பிடுது என்னால் முடியல, எங்கள் மனைவிக்கு நான் வந்து செய்கிற துரோகமாக தெரியுது, அதனால் என் உடம்பு வலிமையாக்குங்க, எனக்கு ஆண்மையை அதிகமாக உருவாக்குங்க, நான் முழு ஆண்மையோடு இருக்கணும், என் மனைவிட்ட டெய்லி படுக்கணும், எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு அனுபவிக்க முடியும்னு சொல்கிற ஆண்கள் தான் நிறைய பேர் நம்மகிட்ட காலர்ஸ் வராங்க. அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஆண் உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயில் தரோம். நீண்ட நேரம் sex பண்ணுறதுக்கு ஒரு கேப்சூல் ஒன்று வச்சுருக்கேன். ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், அன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் நைட்டு தான். நீங்கள் உங்கள் மனைவிட்ட சேலஞ்ச் பண்ணி செய்யலாம். அரை மணி நேரம் உன்னை சந்தோஷப்படுத்துகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் போட்டு செய்யலாம். கல்பம் தரோம், மாத்திரைகள் தரோம், இதெல்லாம் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக சரி பண்ணிடுறோம். உணர்ச்சியே இல்லாத ஆம்பளை இருந்தான்னு வச்சுங்களேன், என் மருந்து சாப்பிட்டா உணர்ச்சி அதிகமாகிடும். குழந்தையே பிறக்காத ஆம்பளை இருந்தான்னு வச்சுங்களேன், என் மருந்து சாப்பிட்டா குழந்தை பிறக்கும். பொண்டாட்டி டைவர்ஸ் ஆகி போக போகுது, எனக்கு வந்து பிடிக்கல உன்னை அப்படின்னு சொல்லிட்டு போகிற பொம்பளைகிட்ட இந்த மாத்திரையை போட்டு சந்தோஷமா இருந்தாருன்னா அந்த பொம்பளை டைவர்ஸே கேட்காது, அப்படியே அவருக்கு அடிமையாயிடும். அது மாதிரி மாத்திரைலாம் நான் வச்சிருக்கேன்.
மனைவியும் சந்தோஷமா இருக்கலாம், கணவனும் சந்தோஷமா இருக்கலாம், சண்டையே இருக்காது, சந்தேகம் வராது, பிரச்சனை இருக்காது. அதால நேயர்களே, இந்த doctor யூடியூப் சேனல் மூலயமா நான் உங்களுக்கு நீங்க நல்லா இருக்கணும், உங்க மனைவியோட சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக இயற்கை முறையில மூலிகைகள்லாம் தயாரிச்சு வச்சிருக்கேன். SAHANA கேட்குற கேள்வி, ஆண்களுக்கு அதிகமாக உணர்ச்சி இருக்குமா, பெண்களுக்கு அதிகமாக உணர்ச்சி இருக்குமா? ரெண்டு பேருக்குமே உணர்ச்சி இருக்கும். ஆனா அதிகமா விருப்பப்படுறது ஆண்கள் தான். ஆனா விருப்பத்துக்கு அடிமையாயிட்டாங்க பெண்கள் அப்படின்னா அவங்கள அடக்கிறதுக்கு உங்களுக்கு தகுந்த வலிமையான ஆண்மை வலிமை இருக்கணும். அதுக்கு நீங்க ரெடியா இருந்து அவங்களை கூப்பிட்டு சந்தோஷமா இருங்க. எந்த ஒரு மனைவிக்குமே ஆசைகள் இருக்கும், அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு. அதுக்கு ஆண்களுக்கு அதுக்கு தகுந்த உடம்பு வலிமை இருக்கணும். அது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. இல்லையா எங்ககிட்ட வாங்க, நாங்க கொடுக்குற மருந்து மாத்திரை சாப்பிட்டு மனைவி சந்தோஷமா வச்சுக்கோங்க.
இல்ல கேட்டிங்களா? நம்ம doctor சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் நான் doctor கிட்ட கால் பண்ணி கேட்டு அவங்க கொடுக்குற மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்டு நீங்க ஃபேமிலியோட நிச்சயமா நல்லா இருக்கணும்.
ஃபேமிலியோட தான்.
ஃபேமிலியோட தான் இருக்கணும், ஒய்ஃபோட தான் இருக்கணும்.
ஆமா, மாத்திரை மருந்து வாங்கி எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிட போறாங்க.
நீங்க ஏன்னா
அப்புறம் அந்த பாப்பா பாவம் என்ன திட்டம். நல்லதான் சொல்றேன், கையெழுத்து கும்பிட்டு மனைவி மட்டும் நேசிங்க, புரியுதா? மற்றதெல்லாம் யோசிக்காதீங்க. யோசிங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு, குடும்பத்துக்கு எடுக்காதீங்க. நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் உட்காந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். பழனி doctor கேப்சூல் கொடுக்குறாரு சொல்லிட்டு உங்க மனைவி விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் கேப்சூல் போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்க மனைவி செய்யற துரோகம், அது வியாதி உண்டாக்கும். மனசாட்சி கட்டுப்பட்டு மனைவி மட்டும் நேசி, வேற எதுவும் யோசிக்காத. நன்றி, வணக்கம்.
யார் சொல்றதை நல்லா கேட்டுக்கிட்டு தயவு செய்து அந்த டாப்லெட் வேற எதுக்கும் தப்பா யூஸ் பண்ணிடாதீங்க. அவர் சொல்றதை கேட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணி நீங்க அவர்கிட்ட பேசலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.